அப்போ பிரேஞ்சு கூட எல்லாரும் சொன்னாங்க, இது உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தவங்க நீங்கள் பாஸ்டாக இருக்கீங்களா, அதில் ஃபஸ்ட்டு குழந்தை உங்களுக்கு ஆண் குழந்தை தான் பிறக்கும்னு சொல்லியிருக்கும் போல். அது என்கிட்ட சொல்லலை. குறைய நாள் இப்போ டெலிவரிக்கு நான் கேரளா போயிட்டேன். கேரளா போயிட்டு குழந்தை பிறந்துச்சு. பெண் குழந்தை சொன்னோன்னே கொஞ்சம் ஆவியில் கொஞ்சம் டல்லாயிடுச்சு போல் பிரேஞ்சு. தெரியல, மனசுக்குள்ளே எப்படி இருக்குன்னு தெரியல. இருந்தாலும் ஒரு உற்சாகம். அங்கிள் சொன்னாங்க, ஏ ஆண் குழந்தை என்னடா பெண் குழந்தை என்ன, எந்த பிள்ளையும் ஊழியத்துக்கு தெய்வம் பிரயோஜனப்படுத்த மாட்டா, நீ எதுக்கு பயப்படுறதுன்னா விட்டு தான் வந்தேன். குழந்தை பிறந்து அடுத்த வருஷம் தான் பிரேஞ்சு கேரளாவுக்கு வந்தாங்க. அவ வந்தோமா, வந்தது அடுத்தது ஒரு அவளுக்கு 3 வயசு கழிஞ்ச 3.5 வயசு கழிஞ்சப்போ கன்சீவ் ஆய உடனே அப்போ ஒரே ஒரு டவுட்டு, ஏசப்பா இது பெண் குழந்தையா இருக்குமோ அப்படின்னு. அப்போ பிரேஞ்சுக்குள்ளே இருந்திருக்கும். பிரேஞ்சு போய் அங்கிள் எடுத்து கேட்டிருக்காங்க. அப்புறம் அங்கிள் என்ன சொன்னாங்க, எதுக்குடா நீ சங்கடப்படுற, பெண் குழந்தைனா ஆண் குழந்தை ஏற்றுக்கொள்ளடா இருந்தா. அப்படி அங்கிள் சொன்னா ஒரு பூஸ்ட். அங்கிள் சொன்னால் என்ன சொன்னாலும் அதுக்கு ஒரு பூஸ்ட் பயங்கரமாக இருக்கும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கையோட அனுபவங்கள் எந்த காரியத்தில் அங்கிள் சொன்னால் அது ஒரு பூஸ்ட்டாக இருக்கும் பிரேஞ்சிக்கு. அங்கிள் சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷம், சரி பரவாயில்ல விட்டுருவோம். அப்போ என்னை பார்க்குறவங்க சொல்லுவாங்க, நான் ஃபஸ்ட்டு ஆசாவுக்கு காலெல்லாம் வீங்கி தானே இருந்துச்சு, இப்போ காலெல்லாம் வீங்கி தான் இருக்குது, அதில் இது பொம்பளை பிள்ளை தான் இருந்துச்சு சொன்னாங்க. சந்தோஷம், பொம்பளை பிள்ளை சந்தோஷம். வெளியில் அப்படி சொன்னாலும் உள்ள ஒரு வேதனை இருக்க தான் செய்யுது. ஏசப்பா இது பொம்பளை பிள்ளையா, சரி பரவாயில்ல. அப்புறம் நான் போய் தேவன் எடுத்து கேட்டேன், ஏப்பா நீங்கள் தான் அந்த யோவான் ஸ்நாபகனா சகரியா யோவானை குறித்து அவனோட அப்பா கிட்ட அவன் பிறக்கிறதுக்கு முன்னாடி அவன் எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க, அவனோட பேர் என்னன்னு சொல்லியிருக்கீங்களாப்பா, அப்படி எனக்கு எனக்கும் சொல்லுங்கப்பா, என் வயிற்றுக்குள்ள இருக்கிற குழந்தை ஆனா பெண்ணா, எனக்கு அது தெரியணும், ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, எனக்கு முக்கியமாக தெரியணும் ஏசப்பா. அப்படி தான் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்துச்சு. 9 மாதம் வரைக்கும் தேவையை கூட பேசவே இல்லை அந்த குழந்தைய குறித்து. இப்போ நம்ம ஸ்கேன் எடுத்தால் டாக்டருக்கு தெரியும் இது பையனா பொண்ணான்னு தெரியும், அவர் சொல்ல முடியாது. காரணம் இந்த உலக சட்டம் அப்படி சொல்லக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்குது. പക്ഷേ அதை காட்டி அப்புறம் அது உண்டாக்குன தேவனுக்கு தெரியும் இவன் யார் இவ பொண்ணு, அதில் தெரியுமல்ல. அப்போ நான் கேட்டேன், நான் எதுக்கு போய் டாக்டர் கேட்டேன், ரஜினி மேடத்துக்கு கேட்கலாம், சொல்லுவா இருக்கலாம், ஒரு வேளை சொல்லாமல் இருக்கலாம், சும்மா எதுக்கு போய் கேட்டு அந்த வலி கூட எடுத்து ஏற்றி வைக்கிறது எதுக்கு சொல்லிட்டு அதை விட்டுட்டு நேராக தேவன்கிட்ட போனேன். ஏசப்பா எனக்கு சொல்லுங்க என்ன குழந்தை எது சொல்லுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணேன். அப்போ ஒரு நாளைக்கு 9 மாதம் ஆயிடுச்சு. அடுத்த மாதம் டெலிவரி டேட்டு கொடுத்துட்டாங்க. அடுத்த வாரம் டெலிவரி டேட்டு கொடுத்துட்டாங்க. எங்கள் அம்மா வந்துட்டாங்க ஊரிலேருந்து. வந்தோம். இன்றைக்கி டெலிவரி டேட்டு, இன்றைக்கி ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். நைட் காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு, காலையில் என் கூட எந்திரிக்கல, ஒரு தூக்கத்தில் இருக்காங்க. என் கூட பக்கத்தில் ஆள் வந்து உட்காந்துருச்சு, படுக்கிற இடத்துல வந்து என் கூட பேசுகிறாங்க. ஏன் அப்பா எந்த அந்த சத்தம் என் கூட பேக்கும்போது நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுவேன், சத்தத்தோட பேசுவேன். அந்த தேவனோட சத்தம் நல்லா இடி, ஒரு இடி முழக்க சத்தம் இருந்தாலும் அது அந்த சத்தத்தை நல்ல ஒரு என்ன சொல்ல ஒரு ப்ரெசன்ஸ் இருக்கும். ஒரு மனுஷன் பேசுன மாதிரி இருக்கவே இருக்காது, ஒரு சமாதானம் இருக்கும், அதுக்குள்ளே அன்பு இருக்கும், தேவை எல்லாமே அதில் அந்த சவுண்டுக்குள்ளே இருக்கும். அதனால் பயம் இல்லை அந்த இடி முழக்கம் சப்தத்தில். அது பக்கத்தில் தேவனோட பக்கத்தில் வந்து என்னோட பேச ஆரம்பிச்சு கரெக்டாக 5 மணி இருக்கும் பேச ஆரம்பிச்சு, மகளே உன் வயிற்றில் இருக்கின்ற குழந்தை ஆண் குழந்தைன்னு சொன்னாங்க. ஆண் குழந்தை. அப்புறம் சொன்னாங்க, அவனுக்கு பேர் டேனியல்னு வைக்கும்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், ஏன் ஏசாப்பா நீங்கள் தானே என் கூட பேசுறீங்க, நான் இந்த பேர் என் பிரவீன்ஜிக்கிட்ட சொல்ல மாட்டேன், உண்மையிலே நீங்கள் தான் எனக்கு சொன்னீங்க என்ன சொன்னால் நான் சொல்லாமலே அந்த பேர் பிரவீன்ஜி வைப்பாங்க, அதுதான் அப்போ நான் நம்புனேன் என் கூட ஏசப்பா பேசுகிறேன்னு. அப்போ அதை சத்தம் கூட பேசுனாங்க. ஆமாம் சரி. அந்த சத்தம் முடிஞ்ச உடனே இவன் வயிற்றுக்குள்ளே ஒற்றை எத்து டபுக்கு வயிற்றுக்குள்ளே எத்தி தண்ணி குடம்ல உடஞ்சி எங்கள் அம்மா பயந்துருச்சு. ஐயோ சீக்கிரமாக வாங்க ஹாஸ்பிட்டல் போவோம் போகுதுன்னு ஆட்டோவில் பிடிச்சி கிளம்பி ஓடிட்டேன். ஹாஸ்பிட்டலுக்கு போய் அப்போ டாக்டர் இல்லை, கொஞ்சம் நேரம் என்னை வெயிட் பண்ண வச்சாங்க. நான் டெல்ஃபிக்கு போனது ஒரு டெலிவரி சும்மா செக்கப்புக்கு தான் போனேன். போய் பஸ்ஸில் தான் போனேன். எங்கள் கேரளா பஸ் உங்களுக்கு தெரியாது, பயங்கர ஸ்பீடாக இருக்கும். அங்கிட்டு திருப்பும் இங்கிட்டு திருப்பும் இங்கிட்டு வளைக்கும், பிரேக் அடிச்சு நிறுத்து, மும்பு வரைக்கும் திருப்பும், பின்னாடி வீழும், உட்காந்துருக்கிற எழுந்திரிச்சு அங்கிட்டு ஓடி போயிடும். அந்த மாதிரி தான் பஸ் ஓட்டி. இங்கே உள்ள பஸ்லேயும் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை தான் ஏறி இருக்கோம். அதனால எனக்கு தெரியலை. அப்படி ஸ்பீடில் அவன் இடித்து முடக்கி கொண்டு ஹாஸ்பிட்டலில் ஆக்கினாங்க என்ன. நாங்கள் போனால் ஹாஸ்பிட்டல் டாக்டர் கேட்டாங்க, எப்படி வந்தீங்க? வேணும் பஸ்ஸில் தான் வந்தீங்க. பஸ்ஸில் வந்தீங்க? ஆமாம் சார், ஆமாம் மேடம் அப்படின்னு. சரி இன்றைக்கி டெலிவரி இருக்கு, போய் அட்மிட் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. போய் ஒரு 5 நிமிஷம் கூட இல்லை, ஒரு எனக்கு வலியே தெரியும், ஒன்றுமே தெரியல. அப்படியா எங்கள் அம்மா அப்பாவெல்லாம் அழுகுறாங்க, அழுகுற கண்ணீர் வச்சு அழுகுறாங்க. எனக்கு ஒன்றுமே தெரியல, இவர் என்ன இதுக்கு அழுதுட்டு இருக்கேன்னு நான் இப்படி பக்க பக்கத்து முழிச்சுக்கிட்டே இருந்துட்டு அவர் ட்ரெஸ்ஸை கொடுத்து ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஹாஸ்பிட்டலில் உள்ளே போயிட்டேன். எங்கள் அப்பா இருந்து அழுகுத பார்த்தப்ப நான் அப்பா என்னமோ நடக்குது போல, பயங்கரமாக இருக்கும் போல, அதனால எங்கள் அப்பா அழுகிறா சொல்லிட்டு இப்படி பார்த்துட்டே இருந்து நான் உள்ளே போன டக்கு டெலிவரி முடிஞ்சு ஒரு 5 நிமிஷம் கூட எனக்கு வலியும் தெரியல, ஒன்றுமே தெரியல. அதனால என் சாமனை டெலிவரி டைம்லும் ஒன்றுமே நினைக்கல, இது அது பெயினொன்னும் இருக்காது, சாதாரணமாக இருக்குதுன்னா. நான் மரணத்தை போய் தொட்டு திரும்பி வந்தது தான் சாமனை டெலிவரியாக இருந்துச்சு எனக்கு. அவன் 3,500 600 என்னமோ இருந்துச்சு. ஐயோ ஏசப்பா, நான் நினச்சேன் நான் சத்துட்டே நினச்சேன், நான் இன்னும் நான் உயிரோட இருக்க மாட்டேன், இதோட என்னோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு. அப்போ பல தடவை இப்போ கூட பாசமாக வந்துருந்தாங்க, ஒரு நிறைய ப்ராஃபிட் வந்து சொன்னாங்க, நீ எத்தனையோ தடவை இந்த உலகத்துல மரணத்துக்கு போய் தொட்டு நீ திரும்பி வந்திருக்கேன்னு. உண்மையிலே நினச்சி பார்த்தா நான் இறந்துட்டேனே நினச்சேன். டாக்டர் வரதுக்கு லேட்டாகி பெயின் அதிகமாகி என்னால் அங்கே இருக்க முடியல, உட்கார முடியல. நான் ரொம்ப பயந்து இனி என்ன செய்ய போறையோ, இதோட நான் காலி தான் ஏசப்பா, இதோட தான் இன்னைக்கு தான் என்னோட லாஸ்ட் டேட்டு என் வாழ்க்கையில். அப்படி பயம் விரைச்சி வியாதனைப்பட்டு டெலிவரி முடிஞ்சோன்னா குழந்தைய அழுகலை, ஒன்றுமே சவுண்டே கேட்கல, ஒன்றுமே கேட்கல. ஐயோ அதுக்கு மேலே கொடியெல்லாம் சுற்றி இருக்கா, கழுத்தில் வயறில் என்னமே சொல்கிறாங்க அவர். அதுங்க எல்லாம் கூட ஆஹா எல்லாம் போயிடுச்சு, குழந்தைய சவுண்டும் இல்லை, அதுவும் இல்லை போல, எல்லாம் நானும் இப்போ மேலே போயிடு, எல்லாம் இருந்துச்சு, இதோட காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அமைதியாக படுத்துருக்கு. அமைதியாக படுத்துருக்கு, குழந்தை அழுகலை. பிரவீன்ஜி வெளியிருந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. சிஸ்டர் மாதிரிலாம் எங்களுக்கு தெரிஞ்சவர். அவரு ஓ என்னமோ கேட்குறேன், என்ன பாஸ், என்ன சிஸ்டர், என்ன குழந்தை பிறந்து, யாருமே ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அங்கிட்டு ஓடுறேன் இங்கிட்டு ஓடுறேன், ஒரு பகலம் தானே, மேடம் ஒன்றுமே பேச மாட்டேங்குது.
இவனும் கண்ணு முழிக்கல, அழுகவும் இல்லை, ஒன்றும் செய்யலை. வேதனையோடு அவர் எங்கிட்டு போய் அப்புறம் ஒரு டாக்டர் திருப்பி ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை வர வச்சு, அவர் எங்கிட்ட பறந்தாக்க வந்தாங்க, எங்கேருந்தே தெரியல தேவை கொண்டு வந்தது. பறந்து அது இங்கேருந்து வந்து அவர் வந்து ஊசி போடுறே அடி அடின்னு அடிச்சு மல்ல பக்கத்தை போட்டு அடி அடி அடிச்சு பட்டான்னு கத்தி அந்த ஹாஸ்பிட்டலே கிழிக்க வச்சுட்டாங்க. கத்தி அழுது. அதுக்கப்புறம் தான் என்கிட்டயே வந்து சொன்னாங்க, உனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு, அதை பையன்னு சொன்னாங்க. அடுத்தது 3 நாளுக்குள்ளே பேர் வைக்கணும். பர்த் சர்டிஃபிகேட்டுக்கு நாங்கள் அங்கேயே ஹாஸ்பிட்டல்லே பேர் கொடுத்துட்டு தான் வீட்டுக்கு வரணும். அவர் சர்டிஃபிகேட் அது கொடுத்துருவாங்க. அப்போ நான் என்ன செஞ்சேன், அப்போ நான் சொன்னேன், அப்போ பேஜ் போய் நெட்டில் போய் நிறைய பேராக செலக்ட் பண்ணிட்டு வராங்க. அந்த பேர் இந்த பேர் ஒரு 1000 பேர் செலக்ட் பண்ணிட்டு வந்துருக்காங்க. நான் ஒன்றுமே பேசலை, நான் என் மனசுக்குள்ளே சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். ஏசாப்பா அப்பா பிரவீன் டானியல் தானே வைப்பாங்க, சரி பார்ப்போம், நீங்கள் சொன்னது தான் நான் இவர் சொல்கிறதா கரெக்டாக இருக்கும்னு பார்ப்போம்னு பேசாமல் விட்டுட்டேன். கொஞ்சம் 2 நாளுக்குள்ளே கொஞ்ச நேரம் உட்காந்து நிறைய பேர் எடுத்துகிட்டு ஒன்றுமே செட் ஆக மாட்டேங்குது. அப்போ சொன்னால், ஏன் அங்கிள் தான் இப்போ வயசாக இருக்குது, ரொம்ப வயசாக இருக்குல்ல, நம்ம விட்டு போயிடுமோ அங்கிள், அதனால நமக்கு அங்கிள் ஞாபகார்த்தமாக சாமான் வைப்போம்னு சொன்னாங்க. சரி சாமான் வைப்போம். அப்போ நான் என் மனசுக்குள்ளே போய், ஏ சார் பாப்பா நீங்கள் தானே பேசுறீங்க டானியல் வைப்போம்னு, என்ன சாமான் வைக்க போகிறாங்க என்ன? சரி அப்போ நீங்கள் பேசலை, நானாக நினச்சிக்கிருக்கும் போல வந்துட்டு பேசாமல் இருந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து திருப்பி வந்துட்டாங்க. இப்போ வெறும் சாமான் நல்லா இருக்காதுப்பா, இந்த பேர் கூட எக்ஸ்ட்ரா ஒரு பேர் ஜாயின் பண்ணியா தான் அது அழகாக இருக்கும். அப்போ நான் சாம் பிரவீன் கூட தான் வைங்க, அது செட் ஆகாது, நல்லா இல்லை அது. அப்படி ஒவ்வொரு பேராக ஜாயின் பண்ணி பார்த்தா ஒன்றுமே செட் ஆகவே இல்லை. கொஞ்ச நேரம் கழித்து பிறகு திருப்பி வந்துட்டாங்க. நான் என்னப்பான்னு கேட்டேன், நான் அவனுக்கு சாம் டானியல்னு பேர் வைக்கிறேன்னு சொன்னேன். எனக்கு என்ன செய்யணும்னே தெரியல. அப்போ நம்ம தேவன் கூட நடந்தா, தேவனோட இருந்தா, தேவன் நமக்கு வரும் காரியங்களும் நடக்க போகிற காரியங்களும் இந்த உலகத்தில் உள்ள டாக்டர் சொல்கிறதுக்கு முன்னாடியே எங்களுக்கு சொல்லி கொடுத்து அவரை நினைக்கிறதை காட்டி அதிகமாக எங்களுக்கு வேண்டி செய்யணும் நல்ல ஒரு தகப்பன் நம்ம கூட இருக்கிறாங்க. அப்புறம்.